ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி praveen Uttarardh இருக்கக்கூடிய Bhasha vigyan Pravesh அதில் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று தான். ஸோ அதனால தான் வந்து நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். हिंदी उर्दू हिंदुस्तानी और दक्षिणी हिंदी का विवेचन कीजिए. இதுலேயே ஆக்சுவலாக வந்து இந்த கொஷின் வந்து ஹிந்தி, உர்து, ஹிந்துஸ்தானி மற்றும் தக்கினி ஹிந்தி இது எல்லாம் வந்து ஒரு பகுப்பாய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்து நம்ம இந்த கொஷின் டிப்பணி இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து இது எல்லாமே நிறையா வரும். ஹிந்துஸ்தானி, அப்புறம் இந்த தக்கினி, இது எல்லாமே வந்து அதுலேயும் வரும். ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து டிப்பணிக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹிந்தி ஒரு உருது அப்படின்னு சொல்லி எல்லாமே டிப்பணிக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா சாரான்ஷ் அண்ட் ப்ளஸ் டிப்பணிக்கும் வந்து இது யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. Be prepare. Last மினிட்ல ப்ரெஷர் ஏற்றுக்காதீங்க. இப்போவே நல்லா படித்து நல்லா ரெடியாக ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஓகேவா? ஹிந்தி, உர்து, ஹிந்துஸ்தானி, தக்கினி இதை பற்றின ஒரு பகுப்பாய்வு. கடி போலி ஆஜ் பாரத் கி ராஷ்டிர பாஷா ஹை. கடி போலி தான் வந்து இப்போ வந்து பாரதத்தினுடைய ராஷ்டிர பாஷா, தேசிய மொழியாக இருக்கு. சாகித்ய और व्यवहार में யஹி சப்சே ஆகே ஹே. இலக்கியம் மற்றும் வியவஹார் நம்ம நடைமுறையில் யூஸ் பண்ணக்கூடியது வந்து எல்லாமே வந்து இதுவாக தான் இருக்குது. கடி போலி சேஹி ஹிந்தி, உர்து और ஹிந்துஸ்தானி ஆதி கா ஜன்ம ஹுவா. கடி போலியிலிருந்து தான் உர்து, ஹிந்துஸ்தானி, ஹிந்தி இந்த லாங்குவேஜ் எல்லாம் வந்து ஜன்மு ஹுவா பிறந்தது, உருவானது. ஹிந்தி ஃபஸ்ட்டு இப்போ ஹிந்தியை பார்க்குறோம். हिंदी शब्द का संबंध संस्कृत के सिंधु शब्द से है, इसलिए यह भाषा सिंधु भाष सिंधु प्रदेश की भाषा या हिंदू देश की भाषा मानी जा सकती है. ஹிந்தி அப்படின்ற அந்த வார்த்தை வந்து சொல் வந்து சம்ஸ்கிருத்துக்கே சிந்து சப்து, சம்ஸ்கிருதத்தினுடைய சிந்து அப்படின்ற அந்த வார்த்தையிலிருந்து வந்தது. அதனால தான் இதை இந்த லாங்குவேஜை வந்து சிந்து பிரதேஷ் கி பாஷா அல்லது ஹிந்து தேஷினுடைய பாஷா அப்படின்னு கருதப்படுது. ஹிந்துஸ்தான் மே போலி ஜானே கே காரன் இஸ்கா நாம் ஹிந்தி ஹிந்தி ஹிந்துகா படா. ஹிந்துஸ்தான் இங்கே நம்ம பேசப்படுறதன் காரணத்தினால தான் வந்து இது ஹிந்தி அப்படின்னு கருதப்படுது, அழைக்கப்படுது. வித்வான்லோ ஹிந்தி கே தோ பேது மான்தேகி. அறிஞர் பெருமக்கள் ஹிந்திக்கு வந்து இரண்டு வகையாக இருக்குன்னு கருதுறாங்க.
அது என்ன அப்படின்னா பশ্চিமி ஹிந்தி, பூர்வி ஹிந்தி, மேற்கு மேற்கத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி, கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி. ஆஜ்கல் பশ্চিமி ஹிந்தி கோ he Hindi மான்தே ஹே. இப்போ வந்து மேற்கு மேற்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி, அதாவது நம்ம நாட்டிலேயே வந்து மேற்கு பகுதி அது சொல்கிறாங்க. ஓகேவா, அதை தான் வந்து ஹிந்தி அப்படின்னு கருதப்படுது. परिनिष्ठित खड़ी बोली आज हिंदी के नाम से राष्ट्रभाषा और राजभाषा बनी हुई है. ஒரு பரிநிஷ்டித் அப்படின்னா ரொம்ப ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு கடி போலி, அதுதான் வந்து இப்போ ஹிந்தி கே நாம் சே ஹிந்தி அப்படின்ற பெயரில் ராஷ்டிர பாஷாவாகவும் ராஜ்பாஷாவாகவும் இருக்கின்றன. சாகித்ய கே சேத்ர மே இசி கா பிரயோக் ஹோத்தா ஹே. இலக்கிய துறையிலும் வந்து இதனுடைய உபயோகம் அப்படின்றது இருக்கு. संभवतः भाषा के अर्थ में हिंदी का प्रयोग छठी शताब्दी से ही विकसित हुआ मालूम होता। यह शब्द मुसलमानों की देन ही माना जाता है. இந்த வார்த்தை வந்து முஸ்லீம் அவர்களால் வந்து முஸ்லீம் மக்களால் அந்த சமுதாயத்திலிருந்து வழங்கப்பட்டதாக கருதப்படுது. கடி போலி அப்னே சுத்த ரூப் மே போலி ஹே. கடி போலி வந்து தன்னுடைய சுத்தமான அந்த வடிவத்திலேயே வந்து பேசப்பட்டது பேசப்படுகிறது. வியாக்கரன் சாகித்ய और राजकाज प्रयोग आदि के कारण यह परिनिष्ठित खड़ी बोली हो गई है. வியாக்கரன் சாகித்ய இலக்கண இலக்கியம் மற்றும் வந்து ராஜ்காஜ் ஆட்சி மொழி அது சம்பந்தமான உபயோகப்படுத்தப்படுவதால் வந்து அந்த காரணத்தினால இந்த வளர்ச்சி அடைந்த கடி போலி அப்படின்றது இருக்குது. அதுலெல்லாம் இசி கடி போலி கா விகசித்து ரூப் ஹி ஹிந்தி ஹே. இந்த கடி போலியினுடைய வளர்ச்சி அடைந்த அந்த வடிவம் தான் வந்து ஹிந்தி. இஸ்மே தத்சம அர்த்து தத்சம ஆதி சப்தோं கா பர்மார் ஹே. இஸ்மே தத்சம அப்படின்னா நமக்கு தெரியும், தத்சமனா சான்ஸ்கிரிட் அப்படி அந்த அதாவது அப்படியே அந்த விஷயங்களும் அதே இதுலேருந்து அப்படியே வந்த வார்த்தைகளும், அர்த்து தத்சம அப்படின்னா அதுலேருந்து வந்து கொஞ்சம் மாறுபட்டதாகவும் அந்த வார்த்தைகள் வந்து பர்மார்கே நிறைந்திருக்கின்றன. இசேஹம் டேட் ஹிந்தி யா மானக் ஹிந்தி பி கெஹ்தே ஹே. இதை வந்து நம்ம ஒரு ஸ்டாண்டர்டு ஹிந்தி, டேட் ஹிந்தி யா மானக் ஹிந்தி அப்படின்னா ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு ஹிந்தியாகவும் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஹிந்தி லாங்குவேஜாகவும் நாம் கருதப்படுது, அழைக்கப்படுது. இசி பாஷாமே சப்சே உத்தம் சாகித்ய பாயே ஜாத்தே ஹே. இந்த லாங்குவேஜில் சப்சே உத்தம் எல்லாவற்றையும் விட சிறந்த இலக்கியங்கள் வந்து பாயே ஜாத்தேகே பெறப்படுது. அடுத்து உருது.
கடி போலி காஹி ஏக் ரூப் ஹை உருது. கடி போலியினுடைய இன்னொரு வடிவம் தான் வந்து உருது. கடி போலி மே சம்ஸ்கிருத் கே தத்சம அர்த்த தத்சம சப்தோं का भरमार होने पर वह हिंदी कहलाती है. கடி போலியிலிருந்து வந்து சம்ஸ்கிருத்துக்கே தத்சம, சமஸ்கிருதத்தினுடைய அப்படியே அந்த தத்சம வார்த்தைகளும் அர்த்த தத்சம அப்படின்னா கொஞ்சம் மாறுபட்ட அந்த வார்த்தைகளும் பர்மார் ஹோனே பர் நிறைந்திருக்கக்கூடியதாக வந்து நம்ம ஹிந்தி அப்படின்னு அழைக்கிறோம். खड़ी बोली में अरबी और फारसी के शब्दों का प्रयोग अधिक किया जाता है तो उसे उर्दू कहते। உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் புரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? கடிபோலியில் வந்து சம்ஸ்கிருதத்தினுடைய அந்த தத்சம மற்றும் அர்த்த தத்சம வார்த்தைகள் நிறைந்திருந்தால் அது வந்து ஹிந்தி அப்படின்னு அழைக்கப்படுது. கடிபோலியுமே வந்து அரபி ஃபார்சி அந்த வார்த்தைகள் அதிகமாக இருக்கிறது வந்து உருது அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? இவ்வளோதான் டிஃப்ரென்ஷியேட். உருது பி பாரதிய பாஷா ஹி ஹே. உருதுவும் கூட பாரதத்தினுடைய ஒரு லாங்குவேஜ் தான். உருது கா அர்த்து ஹை பாசாரு பாஷா. உருதுவினுடைய அர்த்தம் என்னன்னா பாசாரு பாஷா. ஒரு பாசாரு அப்படின்னா ஒரு நம்ம வணிகம் அந்த மாதிரியான ஒரு யூஸ் பண்ணப்பட்ட அப்படி ஒரு லாங்குவேஜ் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஜப் தில்லி மே ஃபார்சி சாசகீய பாஷா தி तब आम लोगों की जो भाषा थी उसे लश्कर या बाजारू भाषा कहते थे. ஜப் தில்லி மே, எப்போ வந்து தில்லியில் வந்து ஃபார்சி பாரசீகம் அதனுடைய அந்த ஆட்சி மொழி வந்து இருந்ததோ, தப்பு அப்போது ஆம் லோகோங்கி ம பொதுமக்களினிடையே வந்து எந்த ஒரு லாங்குவேஜ் அப்படின்றது இருந்ததோ அது வந்து லஷ்கர் யா பாசாரு பாஷா அப்படின்னு அழைக்கப்பட்டது. பாசாரு கோ உர்து கஹா கயா. பாசாரு வந்து உருது அப்படின்னும் அழைக்கப்பட்டது. உருது கா தூஸ்ரா நாம் ஹை ரேக்கத்தா. உருதுவினுடைய இன்னொரு பெயர் வந்து ரேக்கத்தா. உஸ்கா அர்த்து ஹை மிஸ்ரித் பாஷா. அதனுடைய அர்த்தம் என்னன்னா மிஸ்ரித் பாஷா அப்படின்னா ஒரு கலவை, அது ஒரு ஒரு கலவை எல்லாம் கலந்து அப்படின்ற மாதிரி ஒரு கலவை அப்படின்றதாக இருக்கு. உருது கே தோ ரூப் ஹே யதா தேஹலி தக்கினி உருது. உருதுவினுடைய இரண்டு வடிவம் என்னன்னா தேஹலி தக்கினி உருது. தேஹலி உருது மே ஃபார்சி தத்சம சப்து அதிக் பாயே ஜாத்தே ஹே. தேஹலி உருதுல வந்து ஃபார்சியினுடைய தத்சம ஃபார்சியிலிருந்து அப்படியே அதிலிருந்து வந்த அந்த வார்த்தைகள் அதிகமாக பெறப்படுகின்றன. தக்கினி உருது மே அதிக் பாரதிய மூல் சப்து பாயே ஜாத்தே ஹே. தக்கினி உருதுல வந்து அதிகமாக பாரதிய மூல், பாரதத்தினுடைய அந்த ஒரிஜின் அந்த லாங்குவேஜ் வந்து அதை நான் அது சம்மந்தமான அந்த வார்த்தைகள் வந்து பெறப்படுது. உருது சிர்ஃப் முஸ்லமானோं की भाषा नहीं है, क्योंकि उसका जन्म और विकास भारत में ही हुआ. உருது வெறும் முஸ்லீம் மக்களினுடைய லாங்குவேஜ் மட்டும் கிடையாது. ஏன்னா அதனுடைய பிறப்பு மற்றும் விகாஸ், அதனுடைய வளர்ச்சி நம்ம பாரதத்தில் தான் ஏற்பட்டது. உருது பாஷா ஃபார்சி லிபி மே லிக்கி ஜாத்தி ஹே. உருது லாங்குவேஜ் வந்து ஃபார்சி லிபி, அந்த லிபி சின்ஹ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த எழுத்துக்கள், அது வந்து ஃபார்சி லிபியில தான் எழுதப்படுது. மகர் ஹிந்து அவர் முஸ்லமான் தோனோன்னே இசே சம்ருது கியாத்தா. ஆனால் ஹிந்து மற்றும் முஸ்லீம் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அதனுடைய செழிப்பை வந்து ஏற்படுத்தினர். அந்த லாங்குவேஜுக்கான ஒரு செழிப்பு, அதனுடைய அந்த வளர்ச்சி அதெல்லாம் வந்து ஏற்பட்டது. கடி போலி சேஹி ஹிந்தி और உருது கா ஜன்ம ஹுவா. கடி போலியிலிருந்து தான் ஹிந்தி மற்றும் உருது வந்து பிறந்தது, உருவானது. நம்ம இது ஃபஸ்ட்டு பேராலே பார்த்தோம் இல்லையா. ஏக் உதாரண் தேக்கிய, ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ஏக் ஜன் ஆத்தாகை, ஒரு இது எல்லாத்துக்குமே வந்து மீனிங் வந்து ஒரு மனிதன் வருகிறான், அதுதான் ஓகேவா. ஆனால் கடி போலியில் ஏக் ஜன் ஆத்தாகை, ஹிந்தியில் வந்து ஏக் மனுஷ்ய ஆத்தாகை, உருதுவில் வந்து ஏக் ஆத்மி ஆத்தாகை. மனுஷ்யா, ஆத்மி இதெல்லாமே வந்து ஒரு ஒருத்தன் வந்து வர்றான், ஒரு மனிதன் அப்படின்றது தான் மீன் பண்ணுது ஓகேவா. அடுத்து ஹிந்துஸ்தானி. சாதாரணத்தைய யஹ் மானா ஜாத்தா ஹை கி ஹிந்துஸ்தானி சப்து யூரோப்பிய லோகோं கி தேன் ஹே. ரொம்ப சாதாரணமாக என்ன நினைக்கப்படுது அப்படின்னா ஹிந்துஸ்தானி அப்படின்றது வந்து அந்த சப்து வந்து யூரோப்பிய லோகோं கி தேன் ஹை, யூரோப்பிய மக்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு கருதப்படுது. மானா ஜாத்தாகை மகர் ஆனால் வாஸ்தவமே யஹ் சப்து துர்க்கோं கி தேன் ஹை. ஆனால் உண்மையில் அந்த வார்த்தை வந்து துர்க்கர்களால் வந்து, துர்க் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அவங்களால வந்து வழங்கப்பட்டது. யூரோப்பியனே இஸ்கா பிரச்சார் கியா, யூரோப்பியர்கள் தான் வந்து இதை பிரச்சாரம் செய்தனர். கடி போலி கா ஏக் ரூப் जिसे न तो शुद्ध साहित्य कह सकते हैं न ठेठ बोलचाल की बोली, उसे हम हिंदुस्तानी कहते हैं. கடி போலியினுடைய ஒரு வடிவம் தான் வந்து இந்த ஹிந்துஸ்தானின்றது. சுத்த சாகித்ய கெஹ் சக்தே, இது வந்து சுத்த சாகித்ய அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு பக் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு டிப்பிக்கலான ஒரு பேசக்கூடிய ஒரு போலிகை, பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு தான் வந்து இது கருதப்படுது. இஸ்மே தத்சம சப்து கம் மில்தே ஹே. இதில் வந்து தத்சம அந்த வார்த்தைகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. संस्कृत, फारसी, अरबी, अंग्रेजी आदि भाषाओं के सामान्य व्यवहारिक शब्दों का प्रयोग अधिक किया जाता है. இதில் வந்து சமஸ்கிருதம், ஃபார்சி, அரபி, ஆங்கிலம் அந்த லாங்குவேஜினுடைய சாதாரண வியவஹாரிக், சாதாரணமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த பேச்சு மொழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய சொற்களினுடைய பிரயோக் உபயோகம் அதிகமாக இருக்கின்றன. வித்வானோं का मत है कि हिंदी उर्दू और अंग्रेजी के मिश्रण ही हिंदुस्तानी. அறிஞர் பெருமக்களினுடைய கூற்று மத்து கருத்து என்னன்னா ஹிந்தி, உருது, ஆங்கிலம், இங்கிலீஷ் இந்த லாங்குவேஜினுடைய மிஸ்ரன் ஹி கலவை தான் வந்து ஹிந்துஸ்தானி அப்படின்னு கருதப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த கொஷின் உங்களுக்கு புரியுதுன்னா ப்ளீஸ் தயவு செய்து ஒரு சின்ன லைக், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அது ரொம்ப பெரிய மோட்டிவாக இருக்கும். உங்ககிட்ட நான் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை கேட்டுகிட்டே இருக்கேன். உங்ககிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல அப்படிங்கும்போது எனக்கு ஒரு மோட்டிவே வராது, கிடைக்காது. மேபி மணி வந்துட்டு இருந்தால் ஒரு அமௌண்ட் அப்படின்றது இருந்தாலும் உங்ககிட்ட இருந்து வர்ற விஷயங்கள் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் வந்து எனக்கு வந்து மணியும் இல்லை, உங்ககிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படிங்கும்போது அது எனக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக ஆகும். So please like, comment, share and subscribe பண்ணுங்கள். அதுதான் எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். ஓகே, ஹிந்துஸ்தானி சிர்ஃப் ஏக் போலி ஹே. ஹிந்துஸ்தானி அப்படின்றது வந்து வெறும் பேச்சு மொழி தான். உஸ்மே கோயி சாகித்ய ந ஹோனே பர் பி கஹானி, கஜல், பஜன் ஆதி கி ரச்சனாயே ஹோத்தி ரஹ்தி ஹே. அது அதில் வந்து சாகித்ய ந ஹோனே இலக்கியம் அப்படின்ற மாதிரியான படைப்புகள் ஹிந்துஸ்தானியில் இல்லைனாலும் அதில் கஹானி, கஜல், பஜன், க கதைகள் அந்த மாதிரியான படைப்புகள் வந்து இருக்கின்றன. ஹிந்துஸ்தானி மே பால் கீத், லோக் கீத், பக்தி கீத் ஆதி ரச்சே ஜாத்தே ஹே. ஹிந்துஸ்தானி அந்த லாங்குவேஜில் வந்து லோ மக்களுக்கான அந்த பாடல்கள், பக்தி பாடல்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கின்றன. अंग्रेज़ों ने आम जनता के साथ व्यवहार करने के लिए हिंदुस्तानी भाषा का सहारा लिया. ஆங்கில ஆங்கிலேயர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து சாதாரண ஆம் ஜனதா சாதாரண மக்களிடம் வந்து வியவஹார் கர்னே கே லியே ஒரு பேச்சு வழக்கில் ஒரு கான்வர்சேஷனில் அவங்களோட வந்து புழக்கத்தில் இருக்கிறதுக்கு வந்து ஹிந்துஸ்தானி மொழியைத்தான் வந்து சஹாரா லியா அந்த அதனுடைய உதவி தான் பெற்றாங்க. மீன்ஸ் அதில் தான் வந்து பேசிக்கிட்டாங்க. ஹிந்துஸ்தானி பாஷா கா ஜென்மதாத்தா அங்ரேஸ் அஃப்சர் he ஹே. ஹிந்துஸ்தானி லாங்குவேஜினுடைய உருவாக்கியவர் வந்து ஆங்கிலேய அதிகாரிகள். இஸ் பிரகார் ஜன் சேவா கர்னே மே ஹிந்துஸ்தானி சப்சே ஆகே ஹே. இந்த விதத்தில் மனு மக்களுக்கான சேவை செய்தலில் வந்து ஹிந்துஸ்தானி அந்த லாங்குவேஜும் வந்து ரொம்ப முன்னிலையில் தான் இருக்குது, அதுவும் வந்து இருந்தது. அடுத்து தக்கினி ஹிந்தி லாஸ்ட் ஒன். मुगल काल में कुछ सेनापतियों ने कुछ किलों को जीतकर சுல்தான் பன் கயே. முகலாயர்கள் காலம் இருந்தது இல்லையா, ஸோ அந்த காலத்தில் குச்சு சேனாபதி ஒரு சில சேனாதிபதிகள் ஒரு சில அரசர்கள் வந்து குச்சு கிலோங்கோ ஒரு சில கோட்டைகளை வந்து பெ கைப்பற்றி சுல்தான் பன் கயே, சுல்தான்கள் ஆனாங்க. காலாந்தர் மே உன்கி பாஷா மே ஸ்தானிய தக்கீனி சப்த் மில் கயி. காலம் செல்ல செல்ல உன்கி பாஷாமே அவர்களினுடைய லாங்குவேஜில் வந்து ஸ்தானிய தக்கீனி சப்த், அப்போது இருந்த அந்த தக்கினி அப்படின்ற அந்த லாங்குவேஜ் அதை க்ரியேட் பண்ண அந்த லாங்குவேஜ் மாதிரியான ஒரு அவர்களுடைய பேச்சு வழக்குக்காக யூஸ் பண்ணது. ஓகேவா? வஹ் பாஷா கடி போலி கே லோப் மே ரேக்கத்தா கஹலாயி. அது வந்து கடி போலியினுடைய எதிர் லோப்புமே எதிரான லேக் ரேக்கத்தா அப்படின்னு அழைக்கப்படுது. அதனுடைய வீழ்ச்சி. ரேக்கத்தாஹி விகசித்து ஹோக்கர் தக்கினி ஹிந்தி பன் கயி. ரேக்கத்தா அதனுடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது தக்கினி ஹிந்தி அது வந்து உருவாச்சு. अधिकांश लेखक मुसलमान होने के कारण दक्षिणी हिंदी में अरबी और फारसी शब्दों का भरमार है. அதிகமான எழுத்தாளர்கள் முஸ்லீமாக இருந்த காரணத்தினால தக்கினி ஹிந்தி மே அதில் வந்து அரபி மற்றும் ஃபார்சி அந்த வார்த்தைகள் வந்து பர்மார்கை நிறைந்திருந்தது. ஏ கவி அப்னே கோ ஹிந்தி கவி மான்தேகே. அந்த கவிஞர்கள் தங்களை ஹிந்தி கவிஞர்களாகத்தான் வந்து கருதுனாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த விஷயம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.